புராணக் கதைகளின்படி சிவன் மற்றும் பார்வதி திருமணம் கைலாயத்தில் நடந்தபோது அனைத்து தேவர்கள், முனிவர்கள் அங்கு கூடியதால் பூமியின் சமநிலை பாதிக்கப்பட்டது. இதனால் சிவபெருமான் அகத்தியரை தெற்கு நோக்கி அனுப்பினார். அகத்தியர் தனது பயணத்தில் தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள தோரணமலையை அடைந்தார். இந்த மலை யானை வடிவத்தில் இருப்பதால் முதலில் வாரணமலை என அழைக்கப்பட்டது. பின்னர் தோரணமலை என பெயர் பெற்றது. தோரணமலையின் உச்சியில் உள்ள குகையில் முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அகத்தியர் இங்கு சில காலம் தங்கி தவம் செய்து முருகப்பெருமானை வழிபட்டார். அவர் உலக மக்கள் நோயின்றி வாழ மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். அவர் வகுத்த ஒரு இலட்சத்து இருபத்து நான்காயிரம் கிரந்தங்கள் சித்த மருத்துவத்தின் அடிப்படையாக கருதப்படுகின்றன. அகத்தியர் மற்றும் அவரது சீடர் தேரையர் தோரணமலையில் முருகப்பெருமானை சிலை வைத்து வழிபட்டனர். அவர்கள் இருவரும் வழிபட்ட முருகப்பெருமான் இன்றும் தோரணமலையில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இவ்வாறு அகத்தியரின் பயணம் மற்றும் அவரது தவம் தமிழ் மரபில் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இந்த வரலாற்றை நம்முடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இத்தகைய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.